ஜப்பானியர்கள் எப்படி நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்று யோசித்திருக்கிறீர்களா? குறிப்பாக ஜப்பானின் தெற்கிலுள்ள ஓகினாவா தீவில். சாகா வரம் பெற்றவர்களின் பூமி எனப்படும் இந்த இடம் உலகின் நீல மண்டலங்களில் ஒன்று. இங்கு மக்கள் விதிவிலக்காக நீண்ட காலம் வாழ்கின்றனர். இங்கே நூறு வயதை எட்டுவது அதிசயமல்ல, அது ஒரு பொதுவான மைல்கல். அவர்களின் ரகசியம் ஒன்றல்ல, அது பண்டைய ஞானம், கவனமான பழக்க வழக்கங்கள் மற்றும் வாழ்க்கையுடனான ஆழமான தொடர்புகளின் அழகான கலவையாகும். அவர்களின் மிக சக்தி வாய்ந்த ரகசியங்களில் ஒன்று ஹரா ஹச்சி பூ என்ற கன்பூசிய போதனை. இதன் பொருள், உங்கள் வயிறு எண்பது சதவீதம் நிரம்பும் வரை சாப்பிடுங்கள். இதன் அறிவியல் எளிமையானது. வயிறு நிரம்பியதை மூளைக்கு தெரிவிக்க இருபது நிமிடங்கள் ஆகும். எனவே முழுமையாக நிரம்புவதற்கு முன் நிறுத்துவது உங்கள் மூளைக்கு சமிக்ஞையை பிடிக்க நேரம் கொடுக்கிறது. இந்த எளிய பழக்கம் எடை அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் அதிகப்படியான உணவை தடுக்கிறது. இது உங்கள் உடலின் நுட்பமான குறிப்புகளை கேட்பதாகும். இந்த பழக்கத்தை ஆதரிப்பது மற்றொரு முக்கிய பழக்கம், கவனத்துடன் சாப்பிடுவது. ஓகினாவாவில் உணவு என்பது ஒரு அமைதியான, போற்றப்படும் நிகழ்வு. அவர்கள் ஒருபோதும் கவனச்சிதறலுடன் சாப்பிடுவதில்லை. மாறாக குடும்பத்துடன் அமர்ந்து உணவில் கவனம் செலுத்துகிறார்கள். சிறிய தட்டுகள் மற்றும் கிண்ணங்களை பயன்படுத்துவது இயற்கையாகவே உணவின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. அவர்கள் சிறிய கவளங்களை எடுத்து நன்கு மென்று ஒவ்வொரு மூலப்பொருளின் சுவையையும் உண்மையாக ரசிக்கிறார்கள். இந்த மெதுவான வேகம் செரிமானத்திற்கு உதவுவதோடு எண்பது சதவீதம் நிரம்பியதை எளிதில் உணரவும் வைக்கிறது. இதன் ஆரோக்கிய நன்மைகள் விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளன. எண்பது சதவீதம் வரை சாப்பிடுவது குறைந்த கலோரி உட்கொள்ளலுக்கு வழிவகுத்து ஆரோக்கியமான எடையை பராமரிக்கிறது, இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது மற்றும் இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. இது செல்களில் ஏற்படும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தையும் குறைக்கிறது. இது வயதாவதில் ஒரு முக்கிய காரணி. அவர்கள் சாப்பிடுகிறார்கள் என்பதும் முக்கியம். பாரம்பரிய ஓகினாவா உணவு ஊட்டச்சத்து நிறைந்தது. இது பெரும்பாலும் தாவர அடிப்படையிலானது. காய்கறிகள், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, டோஃபு போன்ற சோயா பொருட்கள் நிறைந்தது. அவர்கள் வாரத்திற்கு சில முறை மீன் சாப்பிடுகிறார்கள். ஆனால் சிவப்பு இறைச்சி, சர்க்கரை, பதப்படுத்தப்பட்ட உணவுகளை மிக குறைவாகவே உட்கொள்கிறார்கள்.
இந்த உணவு நாள்பட்ட நோய்களுக்கு எதிரான ஒரு கவசமாகும். ஆனால் ஓகினாவாவின் ரகசியம் உணவுடன் முடிவதில்லை. அது அவர்களின் சமூக கட்டமைப்பில் ஆழமாக பிணைக்கப்பட்டுள்ளது. ஒரு மையக் கருத்து இகிகாய், அதாவது வாழ்வதற்கான ஒரு காரணம். இதுதான் உங்களை காலையில் மகிழ்ச்சியுடன் எழுப்பும் விஷயம். அது தோட்டத்தை பராமரிப்பதாகவோ ஒரு கைவினையில் தேர்ச்சி பெறுவதாகவோ இருக்கலாம். மேலும் அவர்களிடம் மொய் என்ற சக்தி வாய்ந்த பாரம்பரியம் உள்ளது. இது வாழ்நாள் முழுவதும் ஆதரவை வழங்கும் ஒரு சமூக குழு. இந்த இறுக்கமான சமூக பிணைப்புகள் தனிமையை எதிர்த்து போராடுகிறது. அவர்களின் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறை ஜிம்மை பற்றியது அல்ல. அது தோட்டக்கலை, நடைபயிற்சி போன்ற அன்றாட இயற்கையான இயக்கங்களை பற்றியது. எனவே ஓகினாவாவின் நீண்ட ஆயுள் சூத்திரம் ஒரு மந்திரம் அல்ல. இது பல தூண்களின் மீது கட்டமைக்கப்பட்ட ஒரு முழுமையான தத்துவம். ஹரா ஹச்சி பூவுடன் கவனமாக சாப்பிடுவது, ஊட்டச்சத்து நிறைந்த உணவு, இகிகாய் உடன் ஒரு தெளிவான நோக்கம் மற்றும் மொய் மூலம் ஆழமான சமூக தொடர்புகள். இது மனம், உடல் மற்றும் சமூகத்தின் அழகான ஒருங்கிணைப்பு. இந்த கொள்கைகளில் சிலவற்றை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நாமும் நம் வாழ்வில் ஆண்டுகளை மட்டும் சேர்க்காமல் நம் ஆண்டுகளுக்கும் உயிரை கொடுக்க முடியும். ஜப்பானின் மேலும் பல வாழ்க்கை ரகசியங்களுக்கு சாம்ஸ் ஸ்பார்க்கை பின்தொடருங்கள். இப்படியான பயனுள்ள தகவல்களுக்கு சாம் ஸ்பார்க் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். வணக்கம்.